அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது பாலஸ்தீனர்களுக்கு வந்து அது தீர்வா கிடைக்குமா?
இப்போ உள்ள நிலைமை என்னன்னா, இது காலங்கடந்த ஒரு தீர்வாயிடுச்சு, இரு அரசு தீர்வுங்கிறதே. இப்பயும் ஒரு பத்து நாடு இஸ்ரேலுக்காக ஓட்டு போடுறானே, அந்த நிலை இருக்கக்கூடாது. உலகத்தில் அடியோடு தனிமைப்படுத்தப்படணும். பாலஸ்தீனர்களுடைய சுயநிர்ணய உரிமை, அவர்களுடைய தன் தீர்வு உரிமை கோரிக்கை என்பது உலக ஜனநாயகத்தினுடைய கோரிக்கையாக மாறணும். யூதர் அல்லாத எல்லா நாடுகளையும் அழிப்பது தான் இஸ்ரேலுக்கான பாதுகாப்புன்னா, அரபு நாடுகள் அனைத்துக்குமான பாதுகாப்பு இஸ்ரேலை அழிப்பதுதான் அடங்கியுள்ளது என்ற கருத்து வந்ததால
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஏமனால் அல்லது லெபனானால் அல்லது எகிப்தினால் இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலை அழிக்க முடியுமான்னு ஒரு கேள்வி எழுது பாருங்க. ஆனால் இஸ்ரேலை அழிக்கிற சக்தி இஸ்ரேலிய மக்களுக்கு இருக்கு.
நியூயார்க் பிரகடனத்துல வந்து இந்தியா வந்து ஒரு பக்கம் ஆதரிக்குது பாலஸ்தீனத்தை, ஆனா இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலோட வந்து ஒரு ஒப்பந்தத்தை வந்து சமீபத்துல போட்டுக்கிட்டாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்தியா அடிப்படையில் இஸ்ரேலின் நிலைப்பாடுகளை ஆதரிக்குது. அது ஒன்றும் பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதா சொல்வது ஒரு தீர்மானத்தினால மட்டும் முடிஞ்சு போற செய்தி இல்லை.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் Thozhar Thiyagu அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ரெண்டு நாடுகள் தீர்வு அப்படின்றது பிரான்சும் சவுதி அரேபியாவும் சேர்ந்து தான் அதை முன் வச்சிருந்தாங்க ஏழு பக்க அறிக்கையில. ஆனால் அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்றது பாலஸ்தீனர்களுக்கு வந்து அது தீர்வா கிடைக்குமா?
கிடைக்க வழி இல்லைங்கிறேன். அவங்க கிடைத்து தானே ஒத்துக்கிட்டு இருந்தாங்க. காசா முனையில் தனியாக ஒரு ஆட்சி, தேர்தல் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட Hamas அரசு, அங்கே பாலத்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைமையில் அங்கே ஒரு அமைப்பு இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. ராஃபாவிலிருந்து இயங்கிட்டு இருந்துச்சு. ராஃபாவா வேறு அங்கே இயங்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் சரி, ஏற்கனவே யாசர் அராஃபத்தே இருந்தார், ஒப்பந்தம் போட்டாங்க. இஸ்ரேல் தானே அதை அழிக்கிறான். இஸ்ரேலை யார் இணங்க வைப்பது? இப்போ உள்ள நிலைமை என்னன்னா, இது காலங்கடந்த ஒரு தீர்வாயிடுச்சு, இரு அரசு தீர்வுங்கிறதே. ரெண்டு அரசுகளை கொண்டு தீர்வு காணலான்னு இன்னைக்கு சொல்றது எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒருத்தர் வேலைக்கு போற வயதுக்கு வந்ததற்கு பிறகு இவனை கொண்டு போய் எல்கேஜி கிளாஸ்ல சேர்த்துடலான்னு சொல்ற மாதிரி இருக்கு. அன்னைக்கு சேர்க்காம விட்டுட்டோம், சரி இப்ப தேர்த்தோம்னா பிரச்சனை தீராது.
இப்போ அந்த கட்டத்தை கடந்து வந்தாச்சு. எப்படி திரும்பி அதுக்கு போக முடியும்? போக முடியாதுங்கிறதான் பொதுவாக பாலத்தீன மக்களுடைய கருத்து.
ஆனா இப்போ Israel ஐ பொறுத்த வரைக்கும் சமீபத்துல ஏமன் மீதும் தாக்குதல் நடத்தினாங்க, லெபனான், துனிஷியா, இந்த மாதிரி நிறைய இடத்துல தாக்குதல் நடத்துனாங்க. இந்த நாடுகள் எல்லாமே Israel ஓட கம்பேர் பண்ணும்போது ஏழ்மையான நாடுகள், இல்லைன்னா வளம், அதாவது பலம் குறைந்த ஒரு நாடுகளா இருக்கு. ஆனா கத்தார் அப்படின்றது வந்து அமெரிக்காவினுடைய ஒரு கூட்டாளியா இருக்கும் பொழுது அங்க ஒரு தாக்குதல் நடந்தா என்ன மாதிரியான விளைவுகள் நடக்கும்னு தெரியாம இந்த ஒரு தாக்குதல் நடத்திருப்பாங்களா?
அதான் நம்ம சொல்றோம், இதுல வந்து அமெரிக்காவும் உடந்தையாக இருந்து நடத்திய தாக்குதல் தான் இது. ஏன்னா ட்ரம்ப் சொல்றாரு, இதனால ஒன்றும் பயன் இல்லை, பேச்சுவார்த்தைக்கு கொஞ்சம் தொந்தரவு வந்துடும், ஆனா வந்து Hamas தலைவர்களை கொலை செய்யறது நல்லதுதான் அப்படின்னு சொல்றாரு அவர். அமெரிக்காவும் இதுல உடந்தையா தானே இருக்கு. எல்லா இடத்துலையும் Israel மட்டும் தனித்து இல்லையே, Israel உக்கு பின்பலமா அமெரிக்கா இருக்கே, உதவியா தானே இருக்கிறாங்க. சும்மா அவங்களுக்குள்ள ஒரு செல்ல சின்னங்கள் கண்டனம்லாம் தெரிவிச்சுக்குவாங்க, இதை தவிர்த்திருக்கலாம், அதை தவிர்த்திருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் அர்த்தமே இல்லை.
ஆனா கத்தார் வந்து பதிலடி கொடுப்பாங்களா Israel மீதோ அல்லது இதுக்கு எதிராக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்களா?
அவங்கள்ட்ட என்ன வலிமை இருக்கு? அவங்க அமெரிக்க சார்பு நாடா இருக்கிறாங்க. பன்னாட்டு அரங்குகள்ல அவங்க பேசலாம், கண்டிச்சு சொல்லலாம், எல்லாம் பண்ணலாம். அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. இதுல அடிப்படை தத்துவமே கோளாறா இருக்கு. என்ன தத்துவம்னா, Israel என்பது தேசமில்லாத அல்லது அரசு இல்லாத ஒரு மக்களுக்கான, மக்கள் இல்லாத ஒரு நாடு. நாங்க வந்து நாடு இல்லை, ஆனா மக்கள் இருக்கிறோம். ஆனா பாலத்தீனம் எப்படி இருக்குன்னா மக்கள் இல்லை, ஆனா நாடு இருக்கு. இது ஒரு பொய். இதுதான் Israel உக்கான யூதர்களுக்கான ஒரு தாயகம் என்ற அந்த கோட்பாடு, பால்ஃபர் பிரகடனம், பிரிட்டனுடைய ஆதரவு, இந்த நாடுகள் ஆதரிப்பது எல்லாமே அதான். அதுக்கு பிறகு இப்ப என்ன பண்ணாங்க? இப்ப காசா மீதான தாக்குதலை எப்படி நியாயப்படுத்தினாங்க? எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தற்காத்துக் கொள்வதற்காக கடந்த காலத்தில் அறுபத்தி ஏழுல ஒரு போர் நடத்தினாங்க, எழுபத்தி மூணுல ஒரு போர் நடத்தினாங்க, காசா மீதே ஒரு நாலைந்து முறை தாக்குதல் நடத்தினாங்க. எல்லாத்துக்கும் சொல்ற நியாயம் என்னன்னா, Israel பாதுகாப்பாக இருக்கணும். இது எங்க வரைக்கும் போகும்? ஜோர்டான் மீது தாக்குதல் நடத்தலாம், எகிப்து மீது தாக்குதல் நடத்தலாம், ஏற்கனவே சிரியா மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஏமன், தொலைதூரத்தில் இருக்கிற ஏமன் மீது கூட தாக்குதல் நடத்துறாங்க. அப்ப இது எங்க கொண்டு போய் விடும்னா, Israel பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் எல்லையில் இருக்கிற எந்த நாட்டை வேண்டுமானாலும் தாக்குவதற்கும் அழிப்பதற்குமான உரிமை அதற்கு உண்டு. தான் right to self defence. Erst Israel என்று பெயர், அகண்ட Israel.
Greater Israel.
ஆமா, அந்த அகண்ட Israel அமைப்பு தான் Israel உக்கு பாதுகாப்புங்கிற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. இப்போ இடைக்காலத்தில் நடந்த பேச்சுவார்த்தைகள், உடன்பாடுகள், எதை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. எந்த அமைதி வழி தீர்வையும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதனால ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அண்டை நாடுகளை, அரபு நாடுகளை, பாலத்தீனத்தை மட்டுமல்ல, யூதர் அல்லாத எல்லா நாடுகளையும் அழிப்பது தான் இஸ்ரேலுக்கான பாதுகாப்புன்னா, அரபு நாடுகள் அனைத்துக்குமான பாதுகாப்பு இஸ்ரேலை அழிப்பதுதான் அடங்கியுள்ளது என்ற கருத்து வந்துடாத. இஸ்ரேலை விட்டு வச்சா எப்படி பாதுகாப்பா இருக்க முடியும்? இஸ்ரேலை அழிப்பதுன்னா நம்ம சொல்றது இஸ்ரேலிய மக்களை ஒழித்து கட்டுவது, யூதர்களை ஒழித்து, அந்த அர்த்தத்தில் இல்லை. ஒரு யூதவெறி அரசாக இருப்பதை, யூத தாயகமாக இருப்பதை, பாலத்தீனர்கள் யூதர்கள் அனைவருக்குமான ஒரு தாயகமாக அதை மாற்றி ஒரு ஜனநாயக முறையிலான ஒரு அரசாக, இனம் சாராத ஒரு அரசாக அந்த அரசை உருவாக்கலாம் இல்லையா?
ஸோ அந்த நிலைமைக்கு போவாங்களா பக்கத்துல இருக்க அரபு உலகங்கள்லாம்?
இல்லை இல்லை, உங்களுக்கு அதை நோக்கி தானே உலகம் போயாகணும். அங்க அந்த பகுதியில் நிலவுகிற அமைதியின்மை, போர் பதற்றம் முழு உலகத்தையும் பாதிக்குது. ஒரு உலகப்போர் மூளக்கூடிய ஆபத்து அங்க இருக்கு. அணு ஆயுத அழிவு போர் மூளக்கூடிய ஆபத்து இருக்குன்னு சொல்லும் போது அதனால உலக அரங்கம் அதை பற்றி யோசிக்குது. இப்ப இவங்க நூத்தி நாற்பத்தி ஆறு நாடுகள் தீர்மானம் போட்டு பாலத்தீனத்துக்காக பொதுச்சபையில பொதுப்பேரவையில தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. என்ன தீர்வு அவங்க சொல்றாங்க? இரண்டு நாடுகள், இந்த ஈரரசு தீர்வு, இது வந்து தொண்ணூத்தி மூணுல ஒஸ்லோ உடன்படிக்கையிலிருந்து வந்துச்சு. ஆனா அவன் Israel ஒத்துக்கலையே. கையெழுத்து போட்ட இஷாக் ராபினை வந்து யூத தீவிரவாதி கொலை செஞ்சுட்டானே இஸ்ரேல்லையே வச்சு. சரி, அவர் ஒருத்தர் கொலை பண்ணப்பட்டார். அதுக்கு பிறகு வர்ற அரசுகள், இப்ப நெட்டன்யாகு சொல்றாரா ஈரரசு தீர்வை ஒத்துக்கொள்றாரா? அவர் இப்ப ரொம்ப அண்மையில சொன்னார், there be no Palestinian state in the world, உலகத்தில் ஒரு பாலத்தீன அரசு இருக்காது இது சொல்றாருல அவர் உங்களுக்கு. ஆனா பாலத்தீனர்களை ஒரு அரசாக அங்கீகரிச்சிருக்கு, ஐநா அங்கீகரிச்சிருக்கு, அவங்க பிரதிநிதி அங்க இருக்கிறாங்க. ஒஸ்லோ உடன்படிக்கையின்படி மேற்கு கரையில பாலத்தீன அத்தாரிட்டி ஒன்று இயங்குது, காசாமுனையில பாலத்தீனர்கள் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு இஸ்ரேலுக்குள்ள எல்லாத்தையும் அடைக்கிறணும்னு அவங்க பார்க்குறாங்க. அப்ப இது வந்து திரும்ப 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 போர்களுக்கு தான் வழிவகுக்கும்.
ஆனால் இப்போ சமீபத்தில் Hamas வந்து ஒரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜெருசலத்தை மையப்படுத்தி ஒரு பாலஸ்தீன அரசை உருவாக்குவது தான் அப்படின்னு. இப்போ பாலஸ்தீன மக்களுமே இந்த இருநாடு கோரிக்கைகள் இல்லாம ஒட்டுமொத்தமா இஸ்ரேலை அழிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நோக்கி அவங்க போயிட்டாங்களா?
போய்கிட்டு தான் இருப்பாங்க, வேற வழி. இதை இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலில் இருக்கிற ஜனநாயக சக்திகளே இந்த கருத்தை பேசுறாங்க. இப்படி எப்படி பாலத்தீனம் Israel நம்ம பிரிஞ்சு மோதிக்கிட்டே இருக்கிறது? இதுக்கு ஒரு ஜனநாயக தீர்வு காணணும். ஜனநாயக தீர்வு என்ன? பாலத்தீனம் என்று அராபியர்களும் Israel என்று யூதர்களும் உரிமை கொண்டாடக்கூடிய அந்த நிலப்பரப்பில் நீங்கள் ஒரு பொதுவான ஜனநாயக அரசை நாம் நிறுவுவோம் அப்படின்னு கேட்கிறார். அது செய்ய வேண்டியதானே?
அதுதான் தீர்வாக இருக்க முடியும். அதை நோக்கி உலகம் நகர்ந்தார்கள். அதுக்கு முதல் கட்டம் Israel இந்த போரை நிறுத்துமாறு செய்ய வேண்டும். அமெரிக்கா அதற்கு கொடுக்கிற உதவி கிடைக்காதவாறு செய்ய வேண்டும். இப்பயும் ஒரு பத்து நாடு Israel உக்காக ஓட்டு போடுறானே, அந்த நிலை இருக்கக்கூடாது. உலகத்தில் அடியோடு தனிமைப்படுத்தப்படணும். அப்புறம் பொருளியல் தடைகள் விதிக்கணும். Israel உக்கு எதிராக மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு எதிராகவும் அந்த மாதிரி தடைகள் விதிக்கணும். உலக அளவில் இந்த நாடுகளை தனிமைப்படுத்தணும். பாலத்தீனர்களுடைய சுயநிர்ணய உரிமை, அவர்களுடைய தன் தீர்வு உரிமை கோரிக்கை என்பது உலக ஜனநாயகத்தினுடைய கோரிக்கையாக மாறணும். தென்னாப்பிரிக்காவில் அப்படிதான் நம்ம சாதிச்சோம். தென்னாப்பிரிக்காவில் இந்த பிரிட்டன், இந்த அமெரிக்கா, இந்த நாடுகள்லாம் ஆதரிச்சுக்கிட்டு தானே இருந்தாங்க. முத முதல்ல காமன்வெல்த்தில் தானே தென்னாப்பிரிக்காவை தனிமைப்படுத்தினாங்க. அப்புறம் தானே ஒவ்வொன்றா அது வளர்ந்து வளர்ந்து வந்துச்சு. தென்னாப்பிரிக்காவில் நிறவெறிக்கு என்ன தீர்வோ அந்த தீர்வு தான் Israel இன் யூதவெறிக்கும் கிடைக்க முடியும். அதுக்கு அந்த நாட்டு மக்கள், தென்னாப்பிரிக்க மக்கள் போராடின மாதிரி இங்கேயும் மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. அங்கே மண்டேலா சிறையில் இருந்தார், இங்கே எவ்வளோ நூற்றுக்கணக்கானவர்கள் இங்கேயும் சிறையில் இருக்கிறார். Israel ஐ உலக அளவில் தனிமைப்படுத்துவது, Israel ஓடு சேர்ந்து நானும் மூழ்கி போறேன்னு அமெரிக்கா சொன்னால் அமெரிக்காவையும் தனிமைப்படுத்துவது. இதுல என்ன ஒரு முக்கியமான பலன் கிடைக்கும்னு சொன்னா, ஏமனால் அல்லது லெபனானால் அல்லது எகிப்தினால் இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து Israel ஐ அழிக்க முடியுமான்னு ஒரு கேள்வி எழுது பாருங்க. ஆனா Israel ஐ அழிக்கிற சக்தி இஸ்ரேலிய மக்களுக்கு இருக்கு. அதான் நெட்டன்யாகு இன்னைக்கு தனிமைப்பட்டு போன ஒரு பிரதமர். அவருடைய உச்ச நீதிமன்றம் கூட அவருடைய சட்டங்களை ஆதரிக்காது. அவருக்கு பேரே பிரைம் மினிஸ்டர் அல்ல, கிரைம் மினிஸ்டர். அவர் மேல ஊழல் வழக்கு போடாதீங்கன்னு ட்ரம்ப் கேட்டுக்கிறார் இஸ்ரேலிய மக்களுக்கு, அவர் மேல ஊழல் வழக்கு போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றார் உங்களுக்கு. அப்போ அவர் ஒரு ஃப்ரெண்ட்லெஸ்ஸாக இருக்கார் இன்னைக்கு Israel லயே அவர் அப்படி இருக்கார். ஒரு தடவை ஆட்சி இழந்தார்னா அவரால் மீண்டு வர முடியாது, முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. Israel உக்குள்ள இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளுக்கு அந்த வலிமை உண்டு, அவங்க செய்வாங்க. அதே போல அமெரிக்காவில் வியட்நாம் போரின் போது அமெரிக்காவை வியட்நாமை விட்டு வெளியேற வைத்த சக்தி அது ஹோசிமினுடைய படை மட்டுமல்ல, தென்னாப்பிரிக்க மக்களுடைய சக்தி மட்டுமல்ல, அமெரிக்க மக்களுடைய போராட்டம் அதில் முக்கிய பங்கு வகிச்சிச்சு. அமெரிக்காவை அடியோடு தனிமைப்படுத்தினாங்க. இன்னைக்கு அந்த தேவை அமெரிக்காவிலையும் எழுந்திருக்கு.
ஆனால் தோழர், இன்னொரு விஷயம் என்னன்னா, கிழக்கு ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், பல மேற்கு ஐரோப்பிய நாடுகள், இவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு காசாவை ஆதரிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னும் பொழுது இது மக்களின் போராட்டமா நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல அந்த அரசினுடைய நிலைப்பாடு மாற்றத்துக்கு என்ன காரணம்?
இல்லை, உங்களுக்கு அவங்களுக்கு தேவை வந்து இந்த கொள்கை அந்த கொள்கையை காட்டிலும் அவங்களுடைய புவிசார் அரசியல் நலன்களுக்கு, அவங்களுடைய வணிக நலன்களுக்கு எது பொருத்தமாக இருக்கும்? ஏன்னா உலகத்தில் இன்னைக்கு ஒற்றை துருவத்தில் ஒரு அரசு வச்சு உலகத்தை கட்டியாளலை, உலகத்தில் ஒற்றை முரண்பாடு இயங்கிக்கிட்டு இல்லை.
அப்படி இருந்துச்சுன்னா வேற விஷயம். ஆனால் இங்கே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இப்போ நேட்டோவுக்கும் இப்போ ருஷ்யாவுக்குமான முரண்பாடுகள், ருஷ்யாவோட நிற்கிற ஒன்று ரெண்டு நாடுகளுக்கு இடையில, நேட்டோ நாடுகளுக்குள் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்குமான முரண்பாடு, ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளேயே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இப்போ கிழக்கு ஐரோப்பான்னு நம்ம பிரித்து பேசுகிறோம். ஆனால் கிழக்கு ஐரோப்பாவில் பெரும்பகுதி இன்னைக்கு நேட்டோக்குள்ளே போயிடுச்சு. ஒரு சிறு பகுதி தான் பெலோருஷ் வெளியே நிற்கிது, ருஷ்யா கூட நிற்கிது. அதனால் இன்னைக்கு அந்த பிரிவினைகளுக்கெல்லாம் அர்த்தம் இழந்து போச்சு. ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு நம்ம பிரித்து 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 புரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க, அதெல்லாம் இன்னைக்கு பொருளற்று போயிடுச்சு. நிறைய குழுக்கள் இயங்குறாங்க, நிறைய நலன்கள் மோதி கொண்டு. இந்த நிலையில இந்த தீர்வு யார் கையில் இறுதியா இருக்குதுன்னா அந்தந்த நாடுகளின் மக்கள் கையில் தான் இருக்கு. அங்கு ஜனநாயக சக்திகள் வலுப்படணும், அமைதிக்கான ஆற்றல்கள் வலுப்படணும். இன்னைக்கு அதுதான் வந்து பிரான்ஸையோ பிரிட்டனையோ ஒரு நெருக்கடிக்குள்ளாக்குது. Israel பக்கம் முழுக்க போய்விடக்கூடாதுங்கிற ஒரு தடையை ஏற்படுது. Israel உக்கு ஆயுத உதவி பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Israel உக்கு எதிராக தீர்மானங்கள் மீது வாக்களிக்கிறாங்க. நான் பாலத்தீன அரசை அங்கீகரிப்பேன்னு மெக்ரோன் அறிவிக்கிறார், பிரெஞ்சு அதிபர் அறிவிக்கிறார். இது காரணம் என்னன்னா ஒற்றை முரண்பாடாக இயங்கலை. நம்ம சொல்றது என்னன்னா, நீங்கள் தீர்மானம் போடுங்க, நல்லது, அது ஒரு உலக பொது கருத்தை உருவாக்குங்க. Israel எப்படி அமைதிக்கும் மக்களுடைய உரிமைகளுக்கு எதிராக இருக்குது என்பதை காட்டுவதற்கு அது அனைத்தும் உதவியாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு Israel ஐ அமெரிக்கா தாங்கி பிடித்து கொண்டு அது மனித உரிமைகளை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் நீங்கள் அம்பலப்படுத்தலாம், இது எல்லாத்துக்கும் இது உதவியாக இருக்கும். ஆனால் இறுதியான தீர்வு என்பது Israel ஐயும் Israel உக்கு ஆதரவாக இருக்கிற அமெரிக்கா உள்ளிட்ட அரசுகளையும் உலக அரங்கில் பொருளியல் தளத்தில், அரசியல், அரசு உறவியல் தளத்தில் தனிமைப்படுத்துவது தான் அதுக்கு ஒரு தீர்வான இருக்க முடியும். அதை நோக்கி உலகம் நகரணும். அதுக்காக வந்து அந்தந்த நாடுகள்லையும் மக்கள் போராடணும்.
ஆனா இப்போ இந்த நியூயார்க் பிரகடனத்துல வந்து இந்தியா வந்து ஒரு பக்கம் ஆதரிக்குது பாலஸ்தீனத்தை, ஆனா இன்னொரு பக்கம் வந்து Israel ஓட வந்து ஒரு ஒப்பந்தத்தை வந்து சமீபத்துல போட்டுக்கிட்டாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது போல?
இல்லை, Israel ஓட இப்போ சமீபத்தில் போடுற ஒப்பந்தம்னு இல்லை, நிரந்தரமாகவே I two U two agreement, அது you two I two அக்ரிமெண்ட்னே ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இந்த தாக்குதலுக்கெல்லாம் முன்னாலேயே அது வந்துடுச்சு. இது என்ன அர்த்தம்? இந்தியா, Israel, அமெரிக்கா, ஐக்கிய அரபு அமீரகம், இதுதான் அந்த ஐ டூ you two. இது பேச்சுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா டயலாக், உரையாடலுக்கான ஒரு அமைப்பு. இப்போ ஏற்கனவே ஒரு உரையாடலுக்கான அமைப்பு இருக்குது, குவாட்ரிலேட்ரல் அக்ரிமெண்ட்டுன்னு குவாடு இருக்குது.
குவாட்.
As Australia, Japan, India, America.
ஏன்னா முந்தி மாதிரி வெளிப்படையாக நாங்கள் ஒரு இராணுவ ஒப்பந்தம் வச்சுருக்கோம், நாங்கள் ஒரு ஆயுத பரிமாற்றம் அப்படிலாம் சொல்லிக்க முடியறதில்ல இன்றைய உலகத்தில். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வேறு பேர்களில் மறைந்திருந்து திட்டமிடுறாங்க உங்களுக்கு. இதே தான் அமெரிக்காவுக்கும். இந்தியா அடிப்படையில் இஸ்ரேலின் நிலைப்பாடுகளை ஆதரிக்குது. அது ஒன்றும் பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதாக சொல்வது ஒரு தீர்மானத்தினால மட்டும் முடிஞ்சு போகிற செய்தி இல்லை. அது ஆதரிக்குது. அவங்களோடு ஆயுத வணிகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கொடுக்குறாங்க, அவங்ககிட்டேருந்து இவங்க வாங்குறாங்க. உளவு நிறுவனம் எல்லாத்த விட இப்போ இருக்கிற மோடி அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க நெட்டன்யாகுவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. ஏன்னா இவங்க எப்படி ஒரு இந்துத்துவ அரசோ அதுபோல் அது ஒரு ஜியோனிச அரசு. இப்போ இந்துத்துவ அரசு ஒரு அகண்ட பாரதத்தை நம்புவது போல அந்த ஜியோனிச அரசு அகண்ட இஸ்ரேலுக்காக வேலை செய்யுது. அது வெற்றி பெறுமானால் இவங்களுக்கு ஊக்கம், இது வெற்றி பெற்றா அவங்களுக்கு ஊக்கம். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. டக்டிக்கலா யுக்தி சார்ந்து எல்லோரையும் ஏற்றுக்கிட்டு போயிட முடியாது இன்னைக்கு. எனவே இந்த பக்கமும் காட்டிக்கிறாங்க. இது உண்மை அல்ல, பார்க்கணும், பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
ஆனா இந்தியாவுடைய அந்த லெகசியை நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா முதல்ல இருந்தே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் இருந்தோம். நரசிம்மராவ் பீரியட்ல தான் இஸ்ரேலை வந்து முதல் முதல்ல அங்கீகரிச்சோம். ஆனா இன்னைக்கு வந்து இத்தனை நாளா கடைபிடித்த ஒரு வெளியுறவு கொள்கையை வந்து மாற்றுறாங்கன்னு பொழுது அப்போ இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை மீது வந்து ஒரு நம்பிக்கையின்மை வராதா உலக அளவுல?
வரத்தான் செய்யும். அதுக்கு தான் அந்த வேஷங்கள்லாம் போடுறாங்க. இதுக்கு முன்னால் இருந்தே இந்த இது அவங்க தொடங்கிட்டாங்க. ஏன்னா அரபு நாடுகள் வெற்றி பெற முடியல, பாலஸ்தீன போராட்டம் வெற்றி பெற முடியல. ஆனால் இந்த பக்கம் அவங்க வந்து உறவுகள் வைத்துக் கொள்ளணும், கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளணும். ஒரு செய்தியே உண்டு. இந்திய சீன எல்லை போரின் போது இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்கள் வாங்க நேரு தயாராக இருந்தார். ஆனால் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து உங்கள் முத்திரை இருக்கக்கூடாது. அவங்க இல்லை இல்லை எங்கள் முத்திரை இல்லாமல் கொடுக்கோம், அப்போ வேண்டாம் எங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு மறுத்துட்டாங்கன்னு ஒரு செய்தி உண்டு. ஒரு புத்தகத்திலே எழுதியிருக்கிறாங்க. அதனால் இவங்க ஒரு கொள்கை சார்ந்து ஒரு உறுதியாக அந்த நிலைப்பாட்டை எடுக்கலை. எப்போ உறுதி எடுக்க முடியும்? அணிசேரா கொள்கையில் இந்தியாவுக்கு நம்பிக்கை இருந்து அதில் அழுத்தமாக நின்னாங்கன்னா, நீங்கள் சோசியலிச நாட்டெல்லாம் கூட ஆதரிக்க வேணாம், எனக்கு எங்கே இருக்க போய் ஆதரிக்கிறது. அணிசேரா கொள்கையில் உறுதியாக நின்னீங்கன்னா, அதாவது வல்லரசு எதிர்ப்பில் நீங்கள் உறுதியாக நின்னீங்கன்னா இஸ்ரேலை எதிர்த்து நீங்கள் உறுதியாக நிற்கலாம், பாலஸ்தீனத்தின் பக்கம் நீங்கள் நிற்க முடியும். ஆனால் அப்படி இல்லை, உங்களுக்கு அணிசேரா கொள்கையில் நம்பிக்கை இல்லை, நீங்கள் அமெரிக்க சார்பை அடிப்படையில் எடுத்திருக்கீங்க. ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் இன்னைக்கும் இந்தியாவுக்கு அமெரிக்காவோடு தான், அதுலேருந்து முறியல. அது சீனா ரஷ்யாவுக்கும் அந்த மயக்கம் இல்லை. உங்களுக்கு சீனாவில் வந்து அந்த பாசிச எதிர்ப்பு போரினுடைய ஆண்டு விழா நடத்தும் போது நீங்கள் இவங்களை கூப்பிடலையே. எஸ்ஓசி முடிச்சோன்னே வந்துட்டாரு. அவங்க தேர்ந்தெடுத்து அழைத்த இருபத்தி ஆறு அரசுகளில் இந்தியா இல்லை, பாகிஸ்தான் கூட இருக்கு.
அந்த அளவுக்கு அவங்களும் தெளிவாக தான் இருக்காங்க. உன்னை ரொம்ப நம்ப முடியாதுப்பா, இன்னைக்கு உனக்கு வியாபார நெருக்கடி இங்கே வந்திருக்கிற, இந்த பக்கம் நிற்கிற நிற்கிற வரைக்கும் நல்லது, அதுக்கு மேலே ஒன்றும் அவங்க நெருக்கம் கா காட்ட மாட்டாங்க. அதனால் இதான் நிலைமை உங்களுக்கு.
சரிங்க, இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு பக்கம் வந்து போரை வந்து எதிரான மனநிலை வந்து பொதுமக்களிடையே உலகம் முழுவதும் நடக்குது, அதுக்கு எதிரான போராட்டங்கள் ஒரு பக்கம் நடக்குது. ஆனா இன்னொரு பக்கம் போர்கள் அதிகரிக்கிறத வந்து எப்படி பாக்குறது ஒரு முரண்பாடா தெரியலையா?
அது நிச்சயமாக ஒரு முரண்பாடு தான். அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் சொல்கிற அந்த போர் எதிர்ப்பு இயக்கம் இந்த அரசுகளை கட்டி போடுகிற அளவுக்கு போதிய வலு பெறலைன்னு காட்டுது. அந்த அளவுக்கு வலு பெற்றால் இந்த போர் கூச்சல் போர் பேச்சுக்கு இடம் இருக்காது. அதனால வேண்டி இன்னைக்கு அந்த இயக்கம் வலுப்படுவதன் மூலம்தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். இந்த இயக்கம் வலுப்பட வலுப்பட, இந்த பீஸ் அஃபென்சிவ்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அமைதிக்கான ஒரு போர், அமைதிக்கு அமைதியின் தாக்குதல், இது வலுப்பட வலுப்படத்தான் இந்த அரசுகளின் கை நலிவுறும். அது வரைக்கும் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். உண்மையில் இங்கே நடப்பது போரில் ஈடுபட்டிருக்கிற வெவ்வேறு சக்திகளுக்கு இடையிலான சண்டை அல்ல, போரை வழியாக நாடுகிறவர்களுக்கும் போரை வழியாக நாட மறுக்கிறவர்களுக்குமான ஒரு சண்டை. இது இப்போ அவங்க கை வலுப்பட்டிருக்கு, இவங்க கை வலுப்படணும்னா அதுக்கு பொறுத்திருந்தா நம்ம வேலை செய்யணும்.
நிச்சயமாக மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.